வணக்கம். இப்போது ஃப்ரீ ஸ்குவாட் பயிற்சி செய்யப்படும். இந்த பயிற்சியை செய்வதனால் உடலில் உள்ள கழிவுகள் அனைத்தும் தூய்மையாக வெளியேறும். அதாவது காலை செய்யலாம் அல்லது மாலையிலும் செய்யலாம். வயிறை தூய்மை செய்துவிட்டு பிறகு செய்யுங்கள். சுமார் ஆரம்பத்தில் குறைவாக செய்யுங்கள். பிறகு பயிற்சி செய்த பிறகு அரை மணி நேரத்திற்குள் முப்பது நிமிடங்களுக்குள் குறைந்தபட்சம் ஒரு முந்நூறு ரெப்பிட்டேஷன், அதாவது முப்பது எண்ணிக்கை என்று அல்லது அறுபது எண்ணிக்கை என்று ஒவ்வொரு செட்டிற்கும் முந்நூறு எண்ணிக்கையில் செய்ய வேண்டும். இப்பொழுது செய்து காட்டுகிறேன், அதை நன்றாக கவனியுங்கள். கால்கள் நம் உடலின் பக்கவாட்டு அளவிற்கு அகலம் இருக்க வேண்டும். கால் பாதம் இப்படி இல்லாமல் இப்படி சிறிது அகலம் வைக்க வேண்டும். கைகளை இப்படி இருப்பதை அமரும் போது இப்படி வைக்க வேண்டும். இப்படி செய்ய வேண்டும். இப்பொழுது கால்களை பாருங்கள். அந்த கட்டை விரல் இருப்பது இல்லவா, கட்டை விரலுக்கு வெளியே இந்த முட்டிகள் செல்லக்கூடாது. இப்படி செய்யலாம். அல்லது மூச்சு வாங்குபவர்கள் கைகளை மேலே உயர்த்தும் போது ஷார்ட்டாக வைக்காமல் இப்படி அகலமாக வைக்க வேண்டும். மூச்சு வாங்குபவர்கள். அப்படி இல்லாதவர்கள் இப்படி செய்யலாம். இந்த பயிற்சி முடித்த பிறகு உடல் பருமனை குறைப்பதற்கான பயிற்சி. ஒரு செட்டுக்கு நூற்றி இருபது என்ற விகிதம் அரை மணி நேரத்தில் ஐந்து செட்டாக ஆறுநூறு வரை பயிற்சி செய்யலாம். உடல் எவ்வளவு பருமனாக இருந்தாலும் வேகமாக குறைந்துவிடும். கால் பாதம் ஒன்பது அங்கலம், அதே போன்று இந்த பைப் ஒன்பது அங்கலம் வைக்க வேண்டும். நம் தலையின் உயரத்திற்கு ஏதேனும் கொம்பு எடுத்தால் போதும். நன்றாக கவனியுங்கள். கைகளை இப்படி பிடிக்க வேண்டும். மேலே கீழே பிடிக்கக்கூடாது. இரண்டு கைகளையும் சமமாக பிடிக்க வேண்டும்.
நமது மூக்கிற்கு நேராக கைகள் இருக்க வேண்டும். இப்படி செய்வதனால் ஆரம்பத்தில் கால் வலி இருக்கும். அதற்கு ஒரு வார காலம் நான் இப்பொழுது செய்யும் பயிற்சிகளை செய்தால் கால் வலி என்பதே இருக்காது. ஒவ்வொரு செட்டிற்கும் இடையில் இந்த பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். முதலில் இப்படி அமருங்கள். கால் பாதத்தின் மீது பின்புறம் இப்படி அகலமாக இருக்க வேண்டும். இதன் மீது அமர வேண்டும். நன்றாக கவனியுங்கள். இப்படியே இரண்டு நிமிடம் அமருங்கள். பிறகு இப்படியே ரொட்டேட் அசையுங்கள், திருப்புங்கள். காலில் உள்ள வலிகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். பிறகு கால்களை இப்படி அகற்றி இப்படி அமருங்கள். இதை செய்தால் கால் வலி என்பது சிறிதும் இருக்காது. வெளியே எங்கேனும் சென்று மாடிப்படிகள் அல்லது மலை மீது ஏறி வந்தால் கால் வலிகள் இருக்கும். இது போன்ற பயிற்சிகள் செய்வதனால் உங்களுக்கு கால் வலி உடனடியாக குறையும். நன்றி, வணக்கம்.